Hi hello வணக்கம் and welcome to film today மீடியாவின் சினிமா அப்டேட்ஸோடு வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் முகேஷ். நம்ம dhanush அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கேப்டன் மில்லர் படத்தில் வந்து ரொம்ப பிஸியாக இருந்துகிட்ருக்காரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில். அதை அடுத்து அவரோட டி ஃபிஃப்டி அப்படிங்கிற படத்தில் நம்ம prabudeva அவர்கள் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், அதாவது மாரி படத்துக்கு அப்புறம் இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது. பட் இருந்தாலும் இவங்களுக்குள்ள இந்த படத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். திருச்சிற்றம்பலம் படம் வெற்றி காரணமாக அதோட தயாரிப்பு நிறுவனமான sun pictures கூட்டணியில் மறுபடியும் இணைஞ்சிருக்காரு நம்ம dhanush அவர்கள். இவர் தன்னோட ஐம்பதாவது படம் அப்படிங்கிறதால அதை வந்து தனுஷே இயக்கி முடிச்சிருக்காரு. இந்த படத்தில் எஸ் ஜே சூர்யா, சந்தீப் கிஷன், அபர்ணா பாலமுரளி, காளிதாஸ் ஜெயராம், துஷாரா விஜயன் பலரும் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த கதை வந்து வடசென்னை கேங்ஸ்டர் கதை அப்படிங்கிறதால வடசென்னை ஏரியாவில் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் dhanush நினச்ச மாதிரி கதைக்கான லொக்கேஷன் அமையாத காரணத்தினால ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஈஸிஆரில் ஒரு ஸ்டுடியோவில் செட்டும் போட்டிருக்காங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட குடிசை வீடெல்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு பெரிய கிராமம் மாதிரி ஒரு செட்டு வந்து போட்டிருக்காங்க. போட்டு தான் அதில் தான் ஷூட்டிங்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. பெரும்பாலும் நைட் நேரங்களில் மட்டும்தான் வந்து ஷூட்டிங் நடத்தியிருக்காங்க. மொத்த ஷூட்டிங்கையும் அங்கேயே தான் முடிச்சிருக்காங்களாமா. திருச்சிற்றம்பலம் படம் வெற்றி கூட்டணியான ஒளிப்பதிவாளர் ஓம் பிரகாஷ் தான் dhanush fifty அப்படிங்கிற படத்துக்கும் ஒளிப்பதிவு செஞ்சுட்டு வந்திருக்காரு. இதற்கு அப்புறமா தான் இவர் இந்த ஷூட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து ஒரு வழியாக விடாமுயற்சியோட ஷூட்டிங்க்கு போயிருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஷூட்டிங்கை முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து விடாமுயற்சிக்கு போயிருக்காரு. ar rahman தான் அவர்கள் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. பாடல்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சாங்ஸும் எல்லாமே வந்து ஷூட் பண்ணி முடிச்சிட்டாங்களாமா. இந்த படத்துக்கான அதுக்காக தான் வந்து நம்ம dhanush அவர்கள் மொட்டை அடிச்சிருக்காரு அந்த கெட்டப் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. வித்தியாசமான தோற்றத்தில் dhanush நடிச்சிருக்காரு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டுருக்கு. படத்தோட டைட்டில் ராயன் அப்படிங்கிறதா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து ஒரு யூகங்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. கேங்ஸ்டர் கதை அப்படிங்கிறதால இந்த கதையில் அண்ணன் தங்கச்சிக்கான எமோஷ்னல் விஷயங்கள்லாம் நிறையவே இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டுருக்கு. டைட்டிலை அறிவித்ததுக்கு அப்புறமா படத்தோட ப்ரோமோ வீடியோ ஒன்று வந்து வெளியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. prabudeva நடன அமைப்பில், அதாவது நம்ம prabudeva அவர்களோட கொரியோகிராஃபியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட டான்ஸ் கலைஞர்களை வச்சு ஒரு சாங்கும் வந்து மேக் பண்ணியிருக்காங்களாமா. இது என்னப்பா இது புது ட்ரெண்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ வரக்கூடிய பெரிய படங்கள் எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரியான பெரிய ஒரு கேங்ஸ்டர், அதாவது கேங்ஸ்டர் ரோலாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, ஸோ அதிகமான இருக்கக்கூடிய நடன கலைஞர்களை வச்சு ஒரு பல்காக ஒரு சாங் எடுத்துடுறாங்க. ஸோ அது அந்த வரிசையில் பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த படத்துலேயும் வந்து ஒரு சாங் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. மாரி படத்தோட அந்த ரவுடி பேபி சாங் அது வேறு லெவலில் பட்டி தொட்டியெல்லாம் பரவிச்சு, அதை தொடர்ந்து அந்த பாடலுக்கு அப்புறம் பிரபுதேவாவோட இணைஞ்சிருக்காரு நம்ம dhanush அவர்கள். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே மொத்த ஷூட்டிங்கையும் முடிச்சிட்டாங்களாமா அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா dhanush fifty அப்படிங்கிற இந்த படத்துக்கு முன்னாடி தனுஷோட நடிப்பில் கேப்டன் மில்லர் படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்குது. அதனால அந்த படத்தோட வேலைகள்லாம் முடித்ததுக்கு அப்புறமா தான் இந்த dhanush fifty அப்படிங்கிற படத்தோட வேலைகளையும் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னா dhanush fifty அப்படிங்கிற படத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப்டன் மில்லர் படத்தை வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா இதற்கான ஒவ்வொரு அப்டேட்டையும் ஒவ்வொன்றா விடலாம் அப்படிங்கிற பிளான்லேயே இருந்துட்டு இருக்காங்களாமா படக்குழு. ஸோ இந்த மாதிரியான சினிமா தகவலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேடியூனாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.